வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். 3 நாட்களாகவே பயங்கர வீழ்ச்சியில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் காணப்படுது. இது எவ்வளோ வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வெள்ளி விலை ஒரு கிராம் 320 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 20 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 20,000 சரிஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாமல் கடந்த 3 நாட்களில் வெள்ளியோட விலையானது 1,25,000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாயும், 10 கிராம் 3,000 ரூபாயாகும், ஒரு கிலோ 3 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 1037 ரூபாயும், சவரனுக்கு 8,296 ரூபாய் அப்படிங்கிற ஒரே நாளில் வீழ்ச்சியில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் கடந்த 3 நாட்களில் 24,880 ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு ஒரு கிராம் 15,218 கால் பவுனோட விலை 30,436, சவரன் விலை 1,21,744 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 950, சவரனுக்கு 7,600 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 3 நாட்களாகவே ஒவ்வொரு நாளும் 7,600 ரூபாய் சரிஞ்சு 22,800 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் 13,950, கால் பவுனோட விலை 27,900, சவரன் விலையை பொறுத்த வரை பார்த்தீங்கன்னா 1,11,600 ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான வரலாறு காணாத வீழ்ச்சியில் காணப்படுது. இந்த வீழ்ச்சி மேலும் தொடர வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது ஒரு அவுன்ஸ் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு என்ன இருக்குன்னா $910 மேலே சரிஞ்சு காணப்படுது 3 நாட்களில். இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில தொடர்ந்து மிகப்பெரிய சரிவுகளை நம்ம தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதா இன்னொரு ப்ரொடிக்ஷனாக இங்கே காணப்படுது.